நமக்குள்ளேயே அது ரெண்டு டீம். நீ விளாடுறீரா? எங்க? ஆ
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி அசால்ட் பாய்ஸ் விளாகம், அதை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி ஆலம்பாக்கம். இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அங்கிட்டு யாரும் பார்க்கல.
Line number line umpire line umpire
உங்க அம்மாலா
புக்குடு மாப்பிள, கையை தூக்கு மாப்பிள. லைன் நம்பர் தானே கூப்பிடுறோம்.
தெரியுது, இந்த சூடு சூடுது. அந்த பக்கம் இருக்கணும், பேரிகேடு கட்டிட்டாங்க.
சொல்றா. இங்கே இங்கே மேட்ச் நடக்கிற இங்கே முன்ன மேலே நிற்கிறேன்.
ஈவினிங் அந்த சைடு மாற்றிடுவோமா?
இன்னொருத்தன் வந்தான் மேலே தான் இங்கே.
பேரிகேடை கழட்ட சொல்லிடுவோமா?
ஆ
முதல் வெற்றி புள்ளி கார்குடி.
யார்? ஆலமுகம். ஆமாம். ஆ, இது வின்னர் குரூப்பு. ஆ ஆமாண்டா, இது winner group, winner A B. ஆ, அது வின்னர் பி. இன்னொன்று வந்து அசால்ட்டு பாய்ஸ். அந்த ஏழு எட்டு பேர் சின்ன பையில வந்தாங்க பாரு. Winner sports winner sports club A B.
Trichy அன்பில் அது யாரு?
இங்கே வாடா.
B zero one.
ம். எல்லாம் நடுவில் சொல்லுறா. கேமரா பண்ண
கேப்டன் ஒரு ஆள் மட்டும் பேசுங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க.
கரெக்டாகவே போடுறா.
ஜெயங்கொண்டம் கேப்டன் மட்டும் பேசுங்க.
ஏய் மறையுது.
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி அசால்ட் பாய்ஸ் விளாகம் ஆலம்பாக்கம். இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம். அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி அசால்ட் பாய்ஸ் விளாகம், அதை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி ஆலம்பாக்கம். இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கார்குடி ஐந்து, ஜெயங்கொண்டம் மூன்று. இரண்டு வெற்றி புள்ளி முன்னிலையில் கார்குடி. கார்குடி ஐந்து, ஜெயங்கொண்டம் மூன்று. இரண்டு வெற்றி புள்ளி முன்னிலையில் கார்குடி.
காருக்குயா?
வின்னர் பி விலாகமும் பளிங்கநத்தமும் அடுத்த ஒரு மேட்ச். டீம் ஏதாவது நாங்கள் பேர் விட்டோம்னா வந்து சொல்லிடுங்க. நாங்களே மறந்துட்டோம், வந்து விடுதுன்னு சொல்லுங்க. இல்லைன்னா டீம் அதுக்காக விளையாட மாட்டாங்க. இதை வந்து கேப்டன் சொல்லிட்டு போங்கன்னு சொல்லிடுங்க.
என்ன நோட்டு தம்பி பார்த்துட்டு கொஞ்சம் கொடுத்துருங்க அந்த நோட்டை கொடு. இது வெயிட் நோட்டு
கார்குடி தான் ஜெயங்கொண்டாங்க. கீழே அவங்களும் ஜெயங்கொண்டன் கொடுத்துருக்காங்க.
கார்குடி வேற, கீழே செங்கல் வேற. ஜெயங்கொண்டனே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. கார்குடி கீழே செங்கல். நான் உனக்கு எழுதி கொடுத்த பாரு, நான் ஜெயங்கொண்டன் எதுலையுமே எழுதல. தெரியுதா? ஜெயங்கொண்டன் நான் போடவே இல்லை. கார்குடிங்கிறவன் எங்கே இருக்கான்? கீழ்பழுவூர்ல. கீழே செங்கல்மேடுங்கிறவன் ஜெயங்கொண்டமே கிடையாது.
இல்லைன்னா யாரும் தேவையில்ல.
ஏ ஏதாவது எழுதி
யார் கார்குடி யார்
போட்டோ இருக்கு, நீ எது மட்டும் சொல்லு.
கார்குடி கீழே சிங்கமேடு.
வாங்கிட்டு போகிற ஆள் கரெக்டாக போட்டுட்டு இருக்கல, பிரச்சனை இல்லை.
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி அசால்ட் பாய்ஸ் விளாகம். அதை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி ஆலம்பாக்கம். அதனைத் தொடர்ந்து வின்னர் பாய்ஸ் பி விளாகம் அணியினரும் அதை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி பழையநத்தம். இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த அறிவித்த நான்கு அணியினருமே தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அசால்ட் பாய்ஸ் விளாகம், அதை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி ஆலம்பாக்கம். அதனைத் தொடர்ந்து வின்னர் பாய்ஸ் பி விளாகம், அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி பழையநத்தம்.
புரியல.
ஈவினிங்கு கெஸ்ட்டு வருவாங்களா?
ஏன் என்னாச்சு? லைவ் எல்லா லைவும் மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாம்.
வந்தாங்கன்னா அந்த சைடு மாற்றிக்கலாம்.
கெஸ்ட்னா இப்போதைக்கு ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை.
இல்லைண்ணா, இப்பயே சொல்லிடுறோம்.
சேஞ்ச் பண்ணிக்கலாம், அந்த டைமில் மாற்றிப்போம்.
மார்னிங்கே கேட்டாங்க ஸ்டேஜில் வைக்கணும்.
எனக்கு இந்த ஸ்கோரை அங்கே சேஞ்ச் பண்ண முடியுமா? எவ்வளோ தூரம் எட்டும்? அது ஆப்போசிட்டில் தான் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதான் அந்த சைடு ஃபுல்லாக மாற்றிட்டோம்னா இழுக்கணும். இப்போ வந்து மேலே இருந்துச்சுன்னா கீழே இழுத்துக்கலாம்ண்ணா, இது மேலே இழுக்க முடியாது,
ஆ ஆ ஓரத்தில் வந்து கொண்டு வர முடியாதா? அந்த அளவுக்கு வராது.
இவ்வளோ சுற்றிட்டு வர முடியாது, ஸ்ட்ரைட்டாக தான் வரும்.
ம் நான் பக்கத்துலேயே இருக்கல, இப்போ லைவில் ஸ்கோர் இருக்கிறதே தெரியல. நீ போட்டுட்ருக்க அந்த ஸ்கோர் தனியாக தெரிஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதான் அந்த சைடு மாற்றிக்கலாமான்னு தான் கேட்குறேன்.
வெயில் அதிகமாக இருக்கிறது சொல்லிட்டியா? ஆ இதோட ஒரு மணி நேரம் தான் இப்போ மேட்ச் இருக்குது, அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம். நீ மாற்றிக்க, நான் மாற்றேன்.
சரி, இல்லை அந்த பேரிகேடு இருக்குது, அதான் கேட்குறேன். அது எப்படி க கழட்டுற மாதிரி தான் வரும்.
சரி, ஒரு சைடு ஓப்பன் பண்ணி தரேன், நல்லா என்ன பார்த்து.
ஆ, இந்த ஒன்று மட்டும் எனக்கு ஓப்பன் பண்ணி தாங்க.
இந்த அந்த சைடில் ஓப்பன் பண்ணி தரட்டா? இதை தட்டா?
இந்த ஸ்ட்ரைட்டாக இருக்குல்ல, ஆ
இதையா? சரி, நான் ஓப்பன் பண்ண சொல்கிறேன். அதான் பேரிகேடு இந்தாண்ட ஒன்று அடிச்சிருக்குல்ல, நீ அதுக்கு இந்தாண்ட வச்சுக்கோ. உள்ளுக்கு பேரிகேடு ஒன்று அடிச்சிருக்கு, அதுக்கு இந்தாண்ட இதை ஓப்பன் பண்ணி.
அதான் இந்த சைடு வச்சுக்கிறேன்.
Okay okay okay.
இந்த வெயில் பொழந்து கட்டுது.
அமுக்கிட்டு அமுக்கி ஓடிட்டு தான் இருக்கு.
ஆமாம்.
கார்குடி ஒன்பது, கீழசங்கமேடு நான்கு. ஐந்து வெற்றி புள்ளி முன்னிலையில் கார்குடி. கார்குடி ஒன்பது, கீழசங்கமேடு நான்கு. ஐந்து வெற்றி புள்ளி முன்னிலையில் கார்குடி. அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி அசால்ட் பாய்ஸ் விளாகம். அதை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி ஆலம்பாக்கம். இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து வின்னர் பாய்ஸ் பி விளாகம் அணியினரும் அதை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி பழையானத்தம்.
அவன்
இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்கடா கட்டுறாங்க?
நான் எடுத்து அதுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறேன். நீ எடுத்து மருந்து எடுத்து ஊற்றிட்டு வந்தேன் என்ன?
இல்ல இல்ல அதை கழட்டிட்டு தான் கழட்டுவாங்க.
அது இந்த சைடு குறுக்க இருந்து போகுது, அது நமக்கு வேலை இல்லையே.
பாப்போம் ஏதோ செய்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
ஆமா. இப்போ ஸ்கோர் என்ன?
கார்குடி பதினான்கு, கீழசங்கமேடு நான்கு. பத்து வெற்றி புள்ளி முன்னிலையில் Karkudi. Second half first time out Keezhasangamedu.
Board போட்டு விடுறா.
கொஞ்சம் ஹைட்டாக இருக்குல்ல சின்ன பேரிகேடு, அது வேணா அந்த பேரிகேடு அதை அடிச்சிடவா? அது உயரம் கரெக்டாக இருக்கும்ல உனக்கு.
எதுண்ணா?
இந்த சின்ன பேரிகேடு இருக்குல்ல, இன்னொரு பேரிகேடு, இதை விட ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், ஒரு ரெண்டு அடி ஹைட்டு கம்மியாக இருக்கும்.
ஆமாண்ணா.
கார்குடி பதினான்கு, கீழசங்கமேடு நான்கு.
அதை வச்சுட்டா உனக்கு இந்த ரைடுக்கு சரியாக இருக்குமே. வெளி
பத்து வெற்றி புள்ளி முன்னிலையில் கார்குடி.
சைடில் எனக்கு பிரச்சனை இல்லை, முன்னாடி பேரிகேடு இருக்குல்ல,
முன்னாடியே தான் சொல்கிறேன், அந்த அளவுக்கு உயரம் பேரிகேடு வரும் வச்சா ஓகே வாங்குறேன்.
பேரிகேடு இல்லை இருக்கா?
அடுத்த இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் ஆப்ல ஆட்ட முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
இது பண்ணாங்க அந்த விளையாடுறாங்க. அது கேட்டு பேர் என்ன? சந்தோஷ பிரசவ உடச்சிட்டே காசு கேட்குறாங்க.
கார்குடி பதினேழு, கீழசங்கமேடு நான்கு. பதிமூன்று வெற்றி புள்ளி முன்னிலையில் கார்குடி.
லைவ் செம்மையா இருக்காங்க.
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி அசால்ட் பாய்ஸ் விளாகம்.
ஏன்னா நீங்க வேற
அதை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி கீழசங்கமேடு.
இல்ல லைவ்ல வேணா பார்ப்பான். இவன் என்ன துண்டு போட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கான் அம்மான்னு.
கேமரா என்ன வந்து வெடிக்க போது பாருங்க.
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி ஆலம்பாக்கம் அசால்ட் பாய்ஸ் விளாகம். இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏ தண்ணி மாறா.
சொம்பையும் காணானே. அடியில் கேனில் சொம்பு இருக்கான் பாரு. இல்லை. ஏய், அந்த சொம்பை ஒண்டி எடுத்துட்டு வா.
நைட்டு முடிஞ்சிருந்தா அதான் அசல் முடிவு பண்ணுவோம். பன்னெண்டு டீம் தான் இருக்கு. பன்னெண்டு ஒரு பதினெட்டு பதிமூணு பதினாலு அந்த மாதிரி தான் இருக்கு. டைம் டைம் கம்மி தான்.
Do or die.
ஏய் செல்லு விடாருண்ணே.
கீழ.